Hi everyone, தினமும் நம்ம ஒரு அஞ்சு கொய்யா இலை சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு என்னென்ன நன்மை கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நார்மலாகவே கொய்யா இலைகள்ல வந்து வைட்டமின் ஏ, வைட்டமின் சி வந்து அதிக அளவில் இருக்குது. இதில் அதே மாதிரி அதிக அளவில் இரும்பு சத்து, அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட் போன்ற சத்துக்கள் எல்லாமே இருக்குது. கொய்யா பழம் மட்டும் இல்லாமல் கொய்யாவில் உள்ள இலைகள், பூக்கள் இது எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தது தான். உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை கரைப்பதிலிருந்து ரத்த சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துறது வரைக்கும் இந்த கொய்யா இலை நிறைய நன்மைகள் தருது. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து வெயிட் லாஸுக்கு இந்த கொய்யா எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னு பார்க்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தினமும் ஒரு கொய்யா பழம் சாப்பிட்டு வாங்க. இல்லைன்னா அந்த கொய்யா இலைகளை வந்து வெறும் வாயில காலையில மென்னுட்டு வாங்க. இல்லைன்னா அந்த கொய்யா இலையில டீ போட்டு குடிச்சிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நார்மலாக ஒரு மீடியம் சைஸ் கொய்யா பழத்துல வெறும் முப்பத்தி ஏழு கலோரி மட்டும்தான் இருக்குது. இது நீங்க சாப்பிட்றதுனால வயிறு ஃபுல்லாகவும் இருக்கும், நிறைய கலோரியும் இன்டேக் பண்ண மாட்டேங்கிறீங்க, உடலுக்கு நிறைய ஆரோக்கியமும் கிடைக்கும். ஸோ வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவது வந்து கட் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப உதவுது இந்த கொய்யா பழம். நம்ம உடல் உள்ள செரிமான சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் உள்ள குட் பாக்டீரியா வந்து குடல் உள்ள கெட்ட பாக்டீரியா வந்து அழிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. மலச்சிக்கலுக்கு வந்து நல்ல தீர்வை கொடுக்கும் இந்த கொய்யா இலை. அசிடிட்டி மற்றும் குடல் வாயு போன்ற பிரச்சனையால கவலைப்படுறவங்க இந்த கொய்யா டீ நீங்க குடிக்கலாம். கொய்யா இலைகளை வந்து தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி தேன் கலந்து நீங்க குடிக்கலாம். அப்புறம் ஸ்கின் ஹெல்த் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொய்யா இலைகளை, கொய்யா பழங்களை நீங்க சாப்பிடலாம். கொய்யா டீ குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுல வந்து விட்டமின் சி அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவில் இருக்கிறதுனால ஸ்கின் ஹெல்த்துக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். முகத்துல வந்து பிளாக் ஸ்பாட்ஸு, பருக்கள் இந்த மாதிரி வராமல் தடுக்கும். இந்த கொய்யா டீ நீங்கள் குடிக்கிறதுனால ஸ்கின் உள்ள டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகி புது செல் வளர்றதுக்கு உதவுது. ஸோ ஸ்கின் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும் இந்த கொய்யா டீ நீங்கள் குடிக்கிறதுனால. பிளட் சுகரை வந்து கண்ட்ரோலாக வைக்கிறதுக்கு இந்த கொய்யா இலை வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஹார்ட் அட்டாக்கு, ஸ்ட்ரோக்கு போன்ற உயிர் அபாய பாதிப்புகளுக்கு சர்க்கரை நோயும் அதிக கொலஸ்ட்ராலும் போன்றவை தான் அடிப்படை காரணங்கள். ஸோ தினசரி கொய்யா டீ இல்லைன்னா கொய்யா பழம் நீங்கள் வந்து உணவுல ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா அந்த ரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள்ளே இருக்கும், கண்ட்ரோலில் இருக்கும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி வந்து மேம்படும். நீங்கள் கொய்யா பழம் தினமும் எடுத்துக்கோங்க. இயற்கையாகவே நம்ம உடல்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம வந்து அதிகப்படுத்துறதுக்கு தினமும் கொய்யா டீ நீங்கள் குடிக்கலாம், கொய்யா பழமாகவும் சாப்பிடலாம். அது மாதிரி அலர்ஜி, தொண்டை பிரச்சனை, கரகரப்பான தொண்டை இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் கொய்யா இலை வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. உடலில் உள்ள வைரஸை பாக்டீரியா அழிக்கிறதுக்கு இந்த கொய்யா ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் இனப்பெருக்கத்துக்கு ரொம்ப உதவுது. குழந்தை வரம் இல்லாம அவதிப்படும் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி கொய்யா இலையை சாப்பிட்டு நீங்க வந்தீங்கன்னா விந்தணுவோட தரம் வந்து உயரும். அதே மாதிரி விந்தணுவோட எண்ணிக்கையும் உயரும். பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல ஏற்படுற வலி வந்து சரியாகிறதுக்கு இந்த கொய்யா இலையை நீங்க பயன்படுத்தலாம். கொய்யா இலையை நீங்க வெறுமனையா காலையில எழுந்தோடனே வெறும் வாயில மென்று சாப்பிட்டாலும் சரி, இல்லை தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி தேன் கலந்து குடிச்சாலும் சரி, ரொம்ப ரொம்ப உடலுக்கு வந்து நல்லது. கொய்யா பழமும் ரொம்ப உடலுக்கு நல்லது. இதை நீங்க சாப்பிட்டு உடலை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.